கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொள்வோம் ஏசாயா எழுதின புத்தகம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து வசனம் ஏழு. துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். இந்த வசனத்திலே கர்த்தர் தன்னை மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறதான தெய்வமாக வெளிப்படுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். துன்மார்க்கன் தன் வழியை விட வேண்டும், அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட வேண்டும். அப்ப நமக்கு செய்கிற கிரியைகள்ல மட்டும் இல்ல, நாம் அந்த அந்த அக்கிரமங்களை, அதாவது நம்ம பாவங்களை செய்கிறதற்கு நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்னா அந்த மனதுல யோசிக்கிறோம். அப்ப அந்த நினைவுகளை நாம ஃபர்ஸ்ட் விட்டு என்ன பண்ணோம்னா வெளில வரணும். நம்ம கிரியைகளுக்கு கிரியைகளை விடுறதுக்கு முன்னாடி அப்படி செய்யத்தக்கதாக நம்முடைய நினைவுல நம்ம கொண்டிருக்கிறதான நினைவுகளை விட்டு நம்ம வெளியில வரணும் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. அப்போ தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் செய்கிறதற்கு நாம் யோசிக்கிறோம் பாத்தீங்களா? அந்த யோசனை, அந்த நினைவுகளை விட்டு முதலாவது நம்ம வெளியில வந்து நம்ம தேவனிடத்துல மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நம்ம இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப கர்த்தரிடத்துல நம்ம திரும்பணும்னு தேவன் எதிர்பார்க்கிறார். அப்ப கர்த்தரிடத்துல நம்ம திரும்புகிறதற்கு பேர் தான் மனம் திரும்புதல். இப்ப நம்ம எப்படிப்பட்ட பாவங்களை செய்யறவங்களா இருக்கலாம், எப்படி அது பெரிய பாவமோ இல்ல சிறிய பாவமோ அல்லது பெரிய விஷயமோ சின்ன விஷயமோ கொலையோ கொள்ளையோ எவ்வளவு பெரிதான அது பாவமா இருந்தாலும் கர்த்தரோட சமூகத்துல நம்ம கர்த்தருக்கு கர்த்தருக்கு பக்கம் நம்ம திரும்பும் பொழுது அதுதான் என்ன சொல்றோம், மனம் திரும்புதல் அப்படின்னு சொல்றோம். அப்ப கர்த்தரிடத்துல நம்ம திரும்பும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாருன்னா அவர் மனதுருகுவார். அவர் மனதுருக்கமுள்ள ஆண்டவர். அவர் இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல மட்டும் ஜனங்கள் மீது மனதுருகி அவர்களுக்கு அற்புதங்களை அடையாளங்களை செய்து அவங்களை பாவங்களிலிருந்து விடுதலையாக்கின தேவன் மட்டும் இல்ல, அவர் இந்த காலத்திலும் அவர் ஜீவிக்கிறவர். இந்த காலத்திலும் அவர் ஜீவனோடு கூட எருசலேமின் வீதிகளில் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த இயேசுதான் இன்றைக்கும் நம்முடைய காரியங்களிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் அப்படியேதான் தம்மை வெளிப்படுத்துகிறார். அப்படியாக தேவனுடைய சமூகத்துல நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய பாவங்களை அறிக்கையிடணும். தேவனிடத்துல நம்ம திரும்பணும். நம்ம எப்பேற்பட்ட பாவம் செய்தவர்களா இருந்தாலும் சரி, தேவன் நம்மேல் மனதுருகி நம் பாவங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்கி நம்முடைய பிள்ளைகளாக நம்மை மாற்றிக்கொள்ள அவர் எந்நாளுமே விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அவரை போல மன்னிக்கத்தக்க தெய்வத்தை நம்ம வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அவர் அப்படிப்பட்டதான ஒரு மனதுருக்கம் உள்ள ஆண்டவர். பாவிகளின் மீது அவர் மனதுருகுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. இப்ப பாவத்தை, நாம் செய்கிற பாவத்தை தான் அவர் வெறுக்கிறாரே தவிர நம்மை ஒருபோதும் அவர் வெறுப்பதே இல்லை.
இன்றைக்கும் நம்முடைய யாராவது நான் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரி பாவம் செய்திருக்கிறேன், கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்வாரா என்கிறதான ஒரு கேள்வியோடு கூட இருக்கிறீங்க அப்படின்னா கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு நேராக வருகிறது. நீங்கள் தேவனுடைய சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது, தேவனுடைய பக்கமாக நீங்கள் திரும்பும் பொழுது, பாவங்களை உண்மையாகவே மனப்பூர்வமாய் நீங்கள் அறிக்கையிட்டு அந்த நினைவுகளை நீங்கள் விட்டு வெளியில வரும் பொழுது, பாவம் செய்கிறதான அந்த நினைவுகளை விட்டு நீங்க வெளில வரும் பொழுது, கர்த்தர் உங்கள் பாவங்களை மன்னித்து மனதுருக்கத்தோடு கூட உங்களை தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள அவர் விருப்பமுள்ளவராக வல்லமை உள்ளவராக இன்றும் காணப்படுகிறார். நாம் நம்மை ஒப்பு கொடுப்போமா? இந்த வசனம் சொல்லுகிறது, நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன். தேவனிடத்துல நம்ம திரும்பணும். தேவனிடத்திற்கு நம்ம திரும்பும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறது மட்டும் இல்ல, அந்த பாவங்களிலிருந்து நம்ம விடுதலை ஆக்குகிறார். பாவங்களை செய்யாதபடிக்கு நம்ம விடுதலை ஆக்குகிறார். அப்ப கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார்? உண்மையான ஒரு மன திரு மனம் திரும்புதல், உண்மையான ஒரு அஹ் மனம் திரும்புதலை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்ப நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து அந்த பாவங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறதான ஒரு விருப்பம் நம்முடைய இருதயத்தில் ஆழத்துல இருக்கும் பொழுது கர்த்தர் அதை தான் பார்க்கிறார். அப்படி பார்த்து கர்த்தர் என்ன பண்றாரு? அந்த பாவத்தை முற்றிலுமாக நம்மை விட்டு நீக்கி போடுகிறார். சங்கீதத்துல வாசிக்கிறோம்ல, நம்ம பாவங்களை அறிக்கையிடும் பொழுது அவர் நம்முடைய பாவங்களை எங்க தெரியுமா போடுறாரா? தன்னுடைய முதுகுக்கு பின்னால எறிந்து போடுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. கடலின் ஆழத்துல அவர் அந்த பாவங்களை போட்டு விடுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் செஞ்ச பாவங்களை கர்த்தர் என்ன பண்றது இல்ல, திரும்ப எடுத்து பார்க்கிறதே இல்லை. நம்ம தான் என்ன பண்றோம், நான் இந்த பாவம் பண்ணிட்டேன், அதை செஞ்சுட்டேன், இதை செஞ்சுட்டேன் அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்றோம், நம்ம தான் நம்மளை யோசிச்சு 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 குற்றப்படுத்தி கொள்ளுகிறோம். கர்த்தர் ஒரு முறை நம்முடைய பாவங்களை மன்னிச்சிட்டாரு அப்படின்னா அதை அவர் திரும்ப அதை நினைத்து பார்க்கிறதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு தெய்வத்தை தான் நம்ம ஆராதிக்கிறோம். அப்படியாக கர்த்ததாமே நம்முடைய பாவங்களை எல்லாம், அந்த பாவ நினைவுகளை எல்லாம் விட்டு கர்த்தருக்கு கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையோடு கூட அவர் பக்கமாக திரும்பும்படியாக கர்த்ததாமே நமக்கு உதவி செய்வாராக. என்னன்னா அவர் மன்னிக்கிறதற்கு இன்றைக்கும் தயை பெருத்தவராயிருக்கிறார். பாவங்களை அறிக்கையிட்டு நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருடைய மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் எப்பேற்பட்ட பாவங்களை செய்திருந்தாலும் கர்த்தர் எங்களை மன்னிக்கிறீர். இன்றைக்கும் நீர் எங்களை மன்னிக்கிறதற்கு தயை பெருத்த தேவ தேவனாகவே இருக்கிறீர் கர்த்தாவே. அப்படியாக எங்களை தாழ்த்துக்கிறோம், வெறுமையாக்குகிறோம். ரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். மண்டைக்கு திரும்ப உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.